Hello friends, welcome to Vyjayanthi kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி நாட்டுக்கோழி வறுவல் செம்மையாக சூப்பராக செய்ய போகிறோம். மண் சட்டியில் எல்லா பொருளையும் இடித்து செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் காம்பினேஷனாக இருக்கும். இருக்கிற பொருளை, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அப்படியே செய்கிறதுங்க. எதுவுமே நம்ம வறுத்து அரைச்சி அரைக்கலாம் தேவையில்ல. ஆனால் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த சைஸில் போட்டு வச்சுருக்கேன். எல்லா பீஸும் ஓரளவுக்கு மீடியமான சைஸ் இருக்குது. நல்லா சூப்பராக இதை மண் சட்டியில் இன்றைக்கி நல்லா வறுத்து தோசைக்கு தொட்டுன்னு சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி செய்ய போகிறோங்க. ஏன்னா பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நிறைய கோல்டாக இருக்குது. அதனால தான் இதை நாங்கள் நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி செய்கிறோம். செம்மையாக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் ஓரளவுக்கு எடுத்து வச்சிட்ருக்கிறேன். வாங்க இப்போ செஞ்சுனே பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஒரு 2 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், அதை இடிச்சிக்கலாம். எல்லாமே நம்ம இடித்து தான் செய்ய போகிறோம். கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கலாம். இது கூடவே பூண்டு ஒரு 10 பல் பூண்டு அதுவும் போட்டுக்கலாம். இதை நல்லா இப்போ இடிச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு இடிச்சிக்கினா போதும். இது கூட நல்லா சின்ன வெங்காயம் ஒரு 20 to 25 இருக்கும். இது நல்லா அதே போல் இடிச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஒன்று பாதியாக நம்ம இடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நாட்டுக்கோழி. மண் சட்டி வச்சுக்கலாம். மண் சட்டியில் தான் நம்ம செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு பச்சை மிளகா ரெண்டாக போட்டுக்கலாம். இப்போது நம்ம இடித்து வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை, கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகிற கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வெங்காயம் நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு நம்ம இடித்து வச்சுருக்கிறோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இடித்து செஞ்சு பாருங்கள், ஒரு நாளைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் தக்காளி. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இது வந்து நாட்டுக்கோழியில் மட்டும் செய்யணும்னு அவசியம் இல்லை, நம்ம பிராய்லர் கோழியில் கூட செய்யலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா அடி பிடிச்சிரும் இல்லைன்னா உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே லைட்டாக தண்ணி விட்டு வேகும். நம்ம தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷமாவது இதில் வேக வச்சாதான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் கறி. நல்லா மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். எடுத்து எடுத்து இடையில இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிக்கன் வேக வச்சு இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு இன்னும் ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா வேகட்டும்.
ஆனாச்சு.
1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, அரை table spoon pure chilli powder, 1 table spoon தனியா பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி, 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர். இது கலருக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும் எண்ணெயில். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பாருங்கள், நான் கறி வந்து மூழ்கிற அளவுக்கு தான் தண்ணி வச்சுக்கிறேன். இதே போதும். நல்லா வெந்து வந்தால் கிரேவி மாதிரி வந்துடும். இன்னும் தண்ணி அதிகமாக ஊற்றாதீங்க. இந்த டைமில் உப்புலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு அப்படியே இறக்கிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்ட வைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வரணும் எனக்கு, இருக்கட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை நல்லா போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க அருமையான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி மண் சட்டி வச்சு வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் நம்ம குட்டி உரல்ல இடித்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வைஜெயந்தி கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.